Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ, ரேஷன் ஷாப் இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு இல்லையா? இன்றைக்கி முதல் நாள் வந்து என்னென்னலாம் கொஸ்டின் கேட்டாங்க, அந்த கொஸ்டினை எழுதி உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு போனதில் ஒரு சில பேர் விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க முக்கியமான டாக்குமெண்ட்ஸ். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸ் என்னென்னலாம் வச்சுன்னு இருக்கீங்களோ அந்த எஜுகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க. எஜுகேஷன் சர்டிஃபிகேட்னா 10th, 12th, அப்புறம் டிப்ளமோவோ டிகிரியோ எது படிச்சிருக்கீங்களோ அதை வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. அது வந்து கல்வி தகுதிக்கான சான்றிதழ், ஓகேவா? அதுக்கடுத்து ஜாதி சான்றிதழ், முக்கியமாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அப்டேட் பண்ண கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் வந்து கேட்குறாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனு, மாற்றுத்திறனாளி, அப்புறம் டெஸ்டியூட் வீடோ, அப்புறம் PSTM certificate வச்சுன்னு இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், PSTM certificate, அதாவது நீங்கள் போயிட்டு நேரில் வாங்குறது கிடையாது. தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் ஆன்லைனில் வாங்கியிருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா ஆன்லைனில் வாங்குறது முக்கியமாக வந்து கேட்குறாங்களாம், ஓகேவா? அதனால் வந்து PSTM certificate and community certificate இல்லாதவங்க என்கிட்ட சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கேட்டிருக்காங்க, ஓகேவா? கவர்மெண்ட் ஜாபில் நீங்கள் இருந்தீங்கன்னா NOC certificate வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். PSTM நான் சொன்னேன் இல்லையா, அதனோட சர்டிஃபிகேட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் மேபி கலப்பு திருமணம் அவங்க பண்ணியிருந்தீங்கன்னா அதனோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போங்க, ஓகேவா? இவ்வளோ தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நடக்கும், ஓகேவா? நான் இன்றைக்கி வீடியோலேயே வந்து ஆல்ரெடி காலையிலே அப்டேட் பண்ணியிருந்தேன். இன்டர்வியூ போயிருக்கிறவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டாங்க அப்படின்றத நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கேன். அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் முக்கியமாக இன்றைக்கி கேட்ட இன்டர்வியூ கொஸ்டின் பேஸ்டு அதை எடுத்து தான் வந்து இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இன்டர்வியூ கரெக்டாக போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். ஓகே, இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா 21லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு 20 கொஸ்டின் நான் ஆல்ரெடி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி செப்பரேட் வீடியோவை பார்ட் 1ஆக போட்டிருக்கேன். அதை வந்து மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? இப்போ ஃபஸ்ட் கொஸ்டினை வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து ரேஷன் கார்டு அட்டை வந்து இருக்கும் இல்லையா, அதில் வந்து எத்தனை இலக்கங்கள் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது உங்களோட ரேஷன் கார்டு நம்பர், அதில் எத்தனை நம்பர் இருக்கும் அப்படின்ட்டு. அதாவது NPHHன்னு போட்டிருப்பாங்க, இல்லை PHH போட்டிருப்பாங்க. அந்த கோடு கீழே என்ன நம்பர் இருக்கோ அதை வந்து கேட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 12 நம்பர் பொதுவாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா QR code நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ரேஷன் கார்டு பின்னாடி இப்போ ஸ்மார்ட் கார்டு வருது இல்லையா, அந்த ஸ்மார்ட் கார்டு பின்னாடி கட்டமாக போட்டு ஒன்று இருக்கும், அது என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது வந்து QR code அப்படின்ட்டு நம்ம சொல்லணும். ஓகேவா? அதான் QR code நம்ம எல்லாருக்குமே பேசிக்காக தெரியும். ஆனால் அந்த ரேஷன் கார்டுலன்னு கேட்குறப்போ நம்மளுக்கு ஞாபகம் வராது இல்லையா, அதுதான் வந்து அவங்க ட்விஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொது விநியோக திட்டத்தின் கட்டணம் இல்லாத உதவி தொலைபேசி எண் எது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ரேஷன் கார்டுக்கான கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் கொடுக்கறது இல்லை டவுட் ஏதாச்சும் கேட்குறதுன்னா நீங்கள் தாராளமாக வந்து 1967 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? அதாவது இப்போ ஸ்மார்ட் ரேஷன் கார்டெலாம் நம்ம கார்டு டைப்பில் ஐடி கார்டு டைப்பில் வச்சுன்னு இருக்கோம் இல்லையா, அதை வந்து எப்போ எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 ஏப்ரல் 1ஆம் தேதி தான் அதை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கடுத்து கட்டுநரின் பணிகள் என்னென்ன அப்படின்ட்டு விற்பனையாளர் வழங்க சொல்லியுள்ள அளவுக்கு தரமான பொருட்களை எடையிட்டு மக்களுக்கு வழங்குதல். நம்ம எல்லாருக்குமே தெரியும் Salesman அண்ட் Packer ரெண்டு விதமான போஸ்டிங் இதில் வந்து இருக்குது. சேல்ஸ்மேனை விற்பனையாளரனும் பேக்கரை வந்து கட்டுநரனும் வந்து சொல்லுவாங்க. Salesman யார், அதாவது விற்பனையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பில் போடுறவங்க. அந்த மிஷின் பாயிண்ட் ஆஃப் ஸ்கேல், அந்த மிஷின் பேர் வந்து பாயிண்ட் ஆஃப் ஸ்கேல் POSன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வச்சு நம்மளுக்கு வந்து பொருட்கள்லாம் எவ்வளோ என்னென்ன இதுன்னு கட்டுநர்கிட்ட சொல்லுவார். கட்டுநர் என்ன பண்ணணும்னா விற்பனையாளர் எவ்வளோ சொல்கிறாரோ அதை வந்து கரெக்டாக எடையிட்டு தரமாக வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கணும். இதுதான் வந்து விற்பனையாளர் வேலையும் சரி கட்டுநர் வேலையும் சரி. ஓகேவா? இதுதான் வந்து பேசிக்கு. இதை வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம எந்த ஜாப் இன்டர்வியூக்கு போனாலுமே அந்த ஜாப் ரோலை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தான் இதுக்கும் சேல்ஸ்மேனுக்கும் சரி பேக்கருக்கும் சரி இதுதான் வந்து வேலை. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. தஞ்சாவூர். நான் காலையிலேயே வந்து சொல்லியிருந்தேன் ஜிகே கொஸ்டின்ஸும் வந்து கேட்குறாங்க அப்படின்ட்டு, அதனால் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை ஆட் பண்ணியிருக்கேன். தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் எது? ஆனைமுடி. ஓகேவா? அதுக்கடுத்து தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களில் மாநில பதிவாளர் அலுவலகம் எங்குள்ளது? எல்லாமே ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து சென்னையில் தானே இருக்கும். அதே மாதிரி இது சென்னையில் தான் வந்து இருக்குது. GST நம்மளுக்கு தெரியும், குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸு. அது வந்து எப்போ நடைமுறைக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. 2017 ஜூலை 1ஆம் தேதி தான் வந்து இதை நடைமுறைக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. கூட்டுறவு கொடியின் வண்ணம் எவ்வளவு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது வந்து 7 கலர் வந்து இருக்கும். அந்த ஆல் டிக்கெட்டில் கூட உங்களுக்கு பிரிண்ட் ஆகிருக்கும் கலர். அந்த கலரையும் நீங்கள் வேணால் பார்த்துட்டு போயிடுங்க. ஓகேவா? ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் 7 இது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கூட்டுறவு வார விழா இப்போ தான் வந்து போச்சு, நவம்பர் 14 முதல் 20 வரை. இது எப்போவுமே வருஷத்துக்கு வருஷம் நடக்கும். நவம்பர் 14 முதல் 20 வரை கூட்டுறவு வார விழா. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ தான் போச்சு, நல்லா ஞாபகம் இருக்குது. அதான் நவம்பர் 4 முதல், ஏன்னா இது ரீசன்ட் கொஸ்டின்றதுனால அதை கேட்குறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது.
அப்புறம் கட்டுநரின் பணிக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி என்ன? 10th. நம்ம 10th வச்சு தான் அப்ளிகேஷன் போட்டிருப்போம், நம்ம உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி Salesman உக்கு கேட்டாங்கன்னா 12th, ஓகேவா? 12th அல்லது டிப்ளமோ அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். ஏன்னா அப்படி தான் சொல்லியிருக்காங்க. 12th அல்லது இணையான கல்வி தகுதி அப்படி சொல்லுங்கள், ஓகேவா? கேட்டாங்கன்னா அப்படி சொல்லுங்கள். அதே மாதிரி ஸ்மார்ட் கார்டு நம்பர் அது வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன், 12 அப்படின்ட்டு. குட் சர்வீஸ் டேக் இதை எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா? அப்போ தமிழில் கேட்டாங்கன்னா சரக்கு மற்றும் சேவை வரி அப்படின்ட்டு சொல்லுவாங்க, ஓகேவா? கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அதுதான். அதுக்கடுத்து PDS, அதாவது பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது இதுதான் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம்ன்றது தான் வந்து இந்த நியாய விலைக்கடை, அதாவது ரேஷன் இதுன்னாலே அதுதான் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம். அதாவது மக்களுக்கு வந்து தரமான பொருட்களை மலிவு விலைன்னா குறைந்த விலைகளை கொடுக்கறது தான் வந்து பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், ஓகேவா? அதை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1960ல் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் பொது விநியோக திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 39, ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் RTI அது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005, ஓகேவா? தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 தான் வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. இது பார்ட் 1 வீடியோவில் இன்னும் பேசிக்கான கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன். விலையில்லா பொருட்கள் வந்து என்னென்ன கொடுப்பாங்க, அரிசி மற்றும் கோதுமை, கட்டுநரின் பணி என்ன, எடை போடுவது, விற்பனை மிஷினின் பெயர், பாயிண்ட் ஆஃப் ஸ்கேல், அப்புறம் ரேஷன் கடைக்கான மொபைல் நம்பர் எது, TNPDS, sorry mobile app அது வந்து TNPDS அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரேஷன் கடைக்கான அஃபிஷியல் லிங்க் வெப்சைட் எதுன்னு பார்த்தீங்கன்னா tnpdsgovernment.in அப்படின்ட்டு. இந்த வெப்சைட்டில் போனாலே எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாமே, அதை மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? NFS இதை பற்றி முக்கியமாக வந்து கேட்குறாங்க, நேஷ்னல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், ஓகேவா? அதை தான் வந்து NFS அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த NFS கீழே தான் இது எல்லாமே வந்து வர்றது, ஓகேவா? அந்த NFS system வந்து எப்போ எடுத்துகிட்டு வந்தாங்க ஆக்ட் பார்த்திங்கன்னா 2013 தான் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, ஓகேவா? மிச்ச கொஸ்டின்ஸ் எல்லாமே செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதனால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், WhatsApp குரூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டெலிகிராம் தேவைப்படுறோம் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.